இந்தியாவிலேயே டஃபஸ்டான எக்ஸாம் எதுன்னு கேட்டால் நீட் எக்ஸாம் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. Because ஏகப்பட்ட வருஷங்களாக அவங்க படித்து தான் இந்த எக்ஸாமை எழுதுகிறாங்க. அதுவும் கிளியர் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இவ்வளோ கஷ்டமான எக்ஸாம்குள்ளேயே நிறையா முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது, கொஷின் பேப்பர் லீக் ஆகிட்டுருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. NEET exam, இந்த நீட் எக்ஸாமை யார் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கிறவங்க தான். நீட்டு, நெட்டு, ஜேஇ அந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமையுமே அவங்க தான் கொஷின் பேப்பரை எடுத்து கண்டக்ட் பண்ணுறவங்க. அவங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மே ஃபிஃப்த் அன்னைக்கு நீட் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியாவில் இருக்கிற இருபத்தி நாலு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருபத்தி நாலு லட்சத்துலேருந்து எத்தனை பேருக்கு வந்து சீட் கிடைக்கும்னு பார்த்தா ஒரு லட்சம் சீட்ஸ் தான் இந்தியாவில் டாக்டர்ஸ்க்கு இருக்குது. எக்ஸாம் முடிச்சிட்டாங்க. ஜூன் டுவெண்ட்டி ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்ச நாளே வந்துச்சு, இல்லைங்க ஜூன் ஃபோர்டீன்த்தே நாங்கள் ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே கொஞ்சம் ஃபிஷியாக இருந்துச்சு. Because exam results வந்து போஸ்ட்போன் ஆகுமே தவிர ப்ரீபோன் வந்து கண்டிப்பாக ஆகாது. பட் ப்ரீபோன் பண்ணி ஜூன் ஃபோர்டீன்த்து ரிசல்ட்டை அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே. அது என்னன்னா, நீட் எக்ஸாம் டோட்டலாக செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. அறுபத்தி ஏழு பேர் செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிக்கு செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எடுத்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்குறதே அபூர்வம், இதில் அறுபத்தி ஏழு பேர் வாங்கியிருக்காங்க. Twenty twenty one, twenty twenty two இந்த ரெண்டு வருஷத்துலையுமே யாருமே ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணது கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வெறும் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அறுபத்தி ஏழு பேர் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி வந்து இவ்வளோ பேர் சென்டம் வாங்க முடியும், எங்களால் நம்பவே முடியலையே அப்படின்னு கேட்கும்போது அப்புறமா சொல்கிறாங்க, மே ஃபிஃப்த் எக்ஸாம் நடந்து இல்லைங்களா, அப்போது இன்விஜிலேட்டர்ஸ் வந்து கொஷின் பேப்பர் கொடுக்கறதுக்கு ஒரு கால் மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்கள் அவங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம் ஹாலில் நாற்பது பேர் இருக்காங்கன்னா அந்த நாற்பது பேருக்குமே கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா பக்கத்து இருக்கிற எக்ஸாம் ஹாலில் கரெக்டாக கொஷின் பேப்பர் கொடுப்பாங்கல்ல, அவங்க கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாங்கல்ல, அவங்க இவங்களோட மார்க் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு சீட் கிடைக்காது. எய்ம்ஸில் எவ்வளோ சீட் கிடைக்கும்னா வெறும் ஐம்பது தான். அப்போ அறுபத்தேழு பேர் முதல் மார்க் வாங்கியிருக்காங்க, வெறும் ஐம்பது பேர் அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா டேட் ஆஃப் பர்த் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் செப்டம்பர் ஒன் எனக்கு பர்த்டேனா செப்டம்பர் தேர்ட்டித் இன்னொரு பொண்ணு பிறந்திருக்கா, அவளும் எக்ஸாம் எழுதியிருக்கானா அவளுக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது, ஏன்னா நான் தானே ஃபஸ்ட்டு பிறந்தேன், அதனால் எனக்கு கொடுத்துருவாங்க. இஃப் நானும் செப்டம்பர் ஒன் நீங்களும் செப்டம்பர் ஒன், அப்புறம் ஒரே மார்க், அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் சீரியல் நம்பர் யார் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் வாங்கினா அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எய்ம்ஸில் சீட் கிடைக்கும், நான் வாங்கினா எனக்கு வந்து சீட் கிடைக்கும். இதுதான் முதல் கட்ட பிரச்சனையாக சொல்லப்பட்டுச்சு. இந்த ரெண்டாம் கட்ட பிரச்சனைக்கு போகும்போது தான் இந்த நீட் எக்ஸாமைவே கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. எக்ஸாம் ரிசல்ட் வந்தது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்விஜிலேட்டர்ஸ் கொஷின் பேப்பர் கொடுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால கிரேஸ் மார்க் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எவ்வளோ பேர் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் சில்லியான ரீசன்ஸு. ஒன்று, கொஷின் பேப்பர் கிழிஞ்சிருக்கான். ஸோ கிழிஞ்சிருக்கான் லைட்டாக, அதனால் அவங்களுக்கு கிரேஸ் மார்க்கான். கொஷின் பேப்பர் கொடுக்க லேட் பண்ணிட்டாங்களாம். இந்தியாவிலேயே டஃபஸ்டான எக்ஸாம், அதில் இன்விஜிலேட்டர்ஸ் கரெக்டாக பார்க்காம அது ஏங்க லேட்டாக கொடுக்குறாங்க? அது அவங்க தப்பு, ஸ்டூடெண்ட்ஸ் மேலே வந்து எந்த தப்புமே கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் அறுபத்தேழு பேர் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அந்த அறுபத்தேழு பேரில் நாற்பத்தி நாலு பேர் வந்து கிரேஸ் மார்க் கொடுத்தது மூலியமாக தான் சென்டம் வாங்கியிருக்காங்க. மிச்சம் இருபத்தி மூணு பேர் திரும்பவும் பார்த்தா சென்டம் வாங்கியிருக்காங்க. கடைசி வருஷத்தில் வெறும் ரெண்டு பேர், இப்போ இருபத்தி மூணு பேர்னா அதுலேயும் சிக்கல். அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க மே ஃபோர்த்தே கொஷின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. டஃப்பான எக்ஸாம், பெரிய எக்ஸாம், யாருமே கிளியர் பண்ண முடியாது, அப்படி கிளியர் பண்ணால் அவங்க வந்து பெரிய டாக்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுற NEET question paper May ஃபோர்த்தே லீக் ஆயிருக்கு. அதை கொடுத்து இதில் இருக்கிறத மட்டும் நீங்கள் படித்தா போதும், உங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் டாக்டர் ஆயிடலாம், கன்ஃபார்மாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேப்பருக்கும் முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் பணம் கொடுத்துருக்காங்க. அது பணம் கொடுத்து அந்த கொஷின் பேப்பரை வாங்கி எழுதி தான் இத்தனை பேர் சென்டம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டும் பிடிச்சிருக்காங்க. பீகார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் சொல்கிறாங்க, ஒரு வீடு இருக்குது, இந்த வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீட் கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, நீங்கள் போய் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஆனால் எரிஞ்சு போன கொஷின் பேப்பர் மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சில ரோல் நம்பர்ஸும் கிடச்சிருச்சு. ரோல் நம்பர்ஸை வச்சு கொஷின் பேப்பர் வச்சு பீகார் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை இன்னும் தீவிரப்படுத்தியிருந்தாங்க. அப்போ தான் சால்வர் மாஃபியா கேங் அப்படிங்கிற ஒரு கேங் இதுக்கு பின்னாடி செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவி அத்ரி. அவர் டாக்டர் படிக்கணும் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு டாக்டர் சீட் வாங்கி டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி படிக்கும்போதே இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க, எப்படி நமக்கு காசு சம்பாதிக்கிறது, பேசாமல் கொஷின் பேப்பர்ஸை லீக் பண்ணி நம்ம அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து, இந்தியாவில் என்ன வேணால் எக்ஸாம் நடக்கட்டும், எங்கிட்ட வாங்க, நான் கொஷின் பேப்பர் உங்களுக்கு தருவேன், நீங்கள் எனக்கு அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்லி அதை வந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கீழே நிதிஷ், அமித் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட பீகாரை சேர்ந்த சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, என்னோட கசின் வந்து நீட் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் கூடயே ஒரு ரெண்டு மூணு பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால் எனக்கு அந்த நீட் கொஷின் பேப்பர் மட்டும் வேணும் அப்படின்னு நிதிஷ்டையும் அமித் கிட்டையும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொஷின் பேப்பரை லீக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பீகார் போலீஸ் நிதிஷ், அமித் ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஹெட்டான ரவி அத்ரி அப்படிங்கிற அவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கந்தர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்க இல்லையா, அவங்கள அவங்களோட கசினை, அதுக்கப்புறம் மற்ற மூணு பசங்க எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. இப்போ தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வெறும் கொஷின் பேப்பர் மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஆன்சரையும் அவங்களே சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த கொஷின் பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சால்வ் பண்ணி கொஷின் பேப்பர் வித் ஆன்சரோட லீக் பண்ணிடுவாங்க. உடனே ரவி அத்ரி போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு, இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இந்த மாதிரி நாங்கள் நிறையா டைம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் கிடையாது, நீட்டு, நெட்டு, ஜேஇ அப்படின்னு ஏகப்பட்ட எக்ஸாமில் இந்த மாதிரி முறைகேடு பண்ணியிருக்காங்க. இப்போது புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழ்நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஷின் பேப்பர் லீக் பண்ணலான்னு இருந்தோம், முந்நூறு கோடி டார்கெட்டும் வச்சுருந்தோம். அதாவது ஒவ்வொருத்தர்கிட்ட முப்பது லட்சம் வாங்கினா அப்புறம் ஏழ்நூறு பேர்த்துக்கிட்ட எவ்வளோ கோடி வரும்னு நினச்சி பாருங்க. அப்படிங்கிறத விஜேந்தர் குப்தாவும் இந்த கொஷின் பேப்பர் லீக் பண்ணுறதுல சம்மந்தப்பட்டவர், அவர் இந்த வாக்குமூலத்தை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி அவங்க கண்டக்ட் பண்ணுறது தான் இந்த நீட்டு நெட்டு எல்லாமே. நெட் எக்ஸாமை ஜூன் எயிட்டீன்த் வந்து எழுத வச்சுட்டு ஜூன் நைன்டீன்த்து இல்லைங்க அதுலேயும் முறைகேடு நடந்திருக்கு, அதனால நாங்கள் நெட் எக்ஸாமை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிஜி நீட் எக்ஸாமுக்கு எல்லாரும் வந்து அவங்கவுங்க லொக்கேஷன் எங்கே எக்ஸாம் சென்டர் இருக்கோ அந்த எக்ஸாம் சென்டருக்கு போயிருக்காங்க. நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நைட் சொல்கிறாங்க பிஜி நீட் எக்ஸாம் கேன்சல் பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆக்சுவலி எல்லோரும் கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த நீட் எக்ஸாமில் இவ்வளோ குளறுபடி, இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கொஷின் பேப்பர் வாங்கி படித்து டாக்டராக இருக்காங்க, டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. பட் நிறைய பேர் அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இருக்காங்க. அது நீட் எக்ஸாம் மட்டும் கிடையாது, எல்லா எக்ஸாம்லேயுமே இந்த மாதிரி முறைகேடு நடக்கிறத பார்த்தா எதுக்குங்க நீட்டு, அது வந்து தேவையே இல்லாத மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பையனுக்கு ஒரு சிலபஸ் இருக்கும், நியூ டெல்லியில் ஒரு பையனுக்கு இன்னொரு சிலபஸ் இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே சேம் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும்னா அது சாத்தியமாகாது. அப்போ தமிழ்நாட்டில் இருந்த டாக்டர்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருவாங்க. இந்தியன் கவர்மெண்ட் இல்லைங்க நாங்கள் நீட் எக்ஸாம் வச்சு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான், அதை கிளியர் பண்ணாதான் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொண்டு வர வேண்டியது ஆல் ஓவர் இந்தியா எல்லாத்துக்குமே ஒரே சிலபஸாக நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸை நீங்கள் கண்டக்ட் பண்ணுறது சரி அப்படின்னு என்னோட கருத்து. இந்த மாதிரி விஷயம்லாம் நீட்டில் போயிட்டுருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இதை இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் என்ன மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் நீட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மறக்காமல் அவங்ககிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப படித்தா அவங்கனாலையும் டாக்டர் ஆக முடியும்னு. Thank you.